வணக்கம் nerupputhamizhan. Bayonne drydock repair and இது drydock அப்படின்னு சொன்னால் கப்பலில் வேலை செய்கிற எல்லாருக்கும் தெரியும். எப்படா கப்பலில் drydock போகும் அப்படின்னு நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். நாம் இருக்கக்கூடிய இடம் பேயானில் இருக்கிறோம். இந்த பேயான் அப்படின்னு சொல்லும்போது இந்த பேயான் பகுதிகள் முழுவதும் தொழில் சக்கரவர்த்தி ஒரு நகரம் தான். இந்த நகரத்திற்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. நம்ம நிச்சயமாக இந்த வரலாற்றை நம்ம பார்க்கத்தான் போகிறோம். இது குறித்து நம்ம பேசத்தான் போகிறோம். இந்த பகுதிகள் முழுவதுமாகவே துறைமுகம் முழுவதுமாக நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதிகள். எண்ணற்ற துறைமுகங்கள் தான் இருக்குது. இப்போது கப்பலில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த drydock அப்படின்னு சொன்னால் இந்த பேயான் பகுதிகளில் தான் இந்த drydock, கப்பலுடைய drydock, கப்பல் வந்து கப்பலில் ஏற்படக்கூடிய சில பழுது பார்க்கக்கூடிய ஒரு இடம் தான் ட்ரைடாக்னு சொல்கிறது. இப்போ இந்த கப்பல் ட்ரைடாக்கில் தான் நிற்கிது. இப்போ இந்த கப்பலில் ஏதாவது சின்ன ரிப்பேர் இருக்கும், இல்லை பெயிண்ட் அடிப்பாங்க, இல்லை இன்ஜின் கோளாறு இருக்கும். எதுவாக இருந்தாலும் அந்த கப்பலை பழுது பார்க்கக்கூடிய இடம், அதுக்கு பேர் தான் drydock அப்படின்னு சொல்கிறது. இப்போ ட்ரைடாக்னு சொல்லும்போது கப்பல் 1 மாதம் ஆகலாம், 3 மாதம் ஆகலாம், 4 மாதம் ஆகலாம், 6 மாதம் கூட ஆகலாம். அதனால் இந்த எப்படா கப்பல்லாம் drydock போகும் அப்படின்னு கப்பலில் வேலை செய்கிறவங்களாம் தவமாக தவம் கிடப்பான். ஏன்னா கப்பலில் வேலை செய்கிறது போதும்டா சாமி அப்படின்னு ஊருக்கு போகணும், வெக்கேஷனுக்கு போகணும், வாழ்க்கையில் கல்யாணம் பண்ணணும், காது குத்தணும் அப்படின்னு சொல்லி எல்லா விதமான விடயங்களுக்கும் இதுதான் ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கும். இங்கே நம்ம பார்க்கக்கூடிய இடம்தான் ஒரு கப்பல் நிற்குது. இந்த கப்பல் வந்து சீர் செய்யப்படுது, drydock. இப்போ ட்ரைடாக்கில் நிற்கக்கூடிய கப்பலை தான் நம்ம பார்க்குறோம். நான் மீண்டும் சொல்கிறேன், இது கப்பலில் வேலை செய்கிறவங்களுக்கு புரியும். இது நாம் சாதாரணமாக இருக்கக்கூடிய நமக்கு புரியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். இங்கே பேயான் பகுதிகளில் இந்த பேயான் துறைமுகம் இருக்கக்கூடிய பகுதிகள் சுற்றிலும் கடற்புற பகுதிகள் தான். இதை நம்ம முழுவதுமாக நம்ம முடிஞ்சால் பார்க்குறோம். இரவு நேரம் அப்படிங்கிறதுனால நமக்கு பெருசாக தெரியலை. இந்த drydock இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் தான் இன்றைக்கு நாம் படம் எடுத்து கொண்டிருக்கின்றோம் என்பது தான்.